ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பதிவை கேட்டு முடித்த ஒரு பத்து நிமிடத்தில் உனக்கு ஒரு மாபெரும் அற்புதம் நடக்கப் போகின்றது. வாழ்க்கை கசப்பாக இருக்கின்றதா, கஷ்டமாக இருக்கின்றதா? வருத்தப்படாதே. என்னை முழுமையாக நம்பிவிட்டாயல்லவா? என்னை நம்பிய உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன் என்று ஏற்கனவே சொன்னது போல இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தி அதை உண்மையாக்கப் போகின்றேன். உனக்கு என் மீது எவ்வளவோ நம்பிக்கை இருந்தாலும் சில சமயத்தில் என் மீதான நம்பிக்கை சற்று குறைந்து வருகின்றது. அவை இல்லவே இல்லை, உன் அப்பா நான் உன் அருகில் மட்டுமே இருக்கிறேன் என்பதை காட்டுவதற்காகவே உனக்காக ஒரு அற்புதத்தை நான் நிகழ்த்தப் போகின்றேன். ஆம் தங்கமே, மனம் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன் கடந்த காலத்தை பற்றியோ உன்னுடைய தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் நீ இனிமேல் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத வளமான வாழ்வை வாழ்வாய். நீ கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்தவே. நான் என்றும் உன் அருகில் இருப்பேன். கால தாமதம் ஆகிறதே, சில விஷயங்கள் எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என்று நீ புலம்பும் புலம்பலை நான் அறியாமல் இல்லை. பொறு, உனக்கான தருணம் கூடிய விரைவில் வரும். அனைத்தும் கைகூடும். விரைவில் கைகூட உன் அப்பா நான் உனக்கு உதவி புரிவேன். எனது கண் விழியில் உன்னை வைத்து கண்ணிமை கொண்டு காத்து வருகின்றேன். உனக்கான பொற்காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கையும் பிரகாசமாய் ஒளிக்கும். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது தங்கமே. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் கைவிடுவதில்லை. உனக்காக நற்பலன் நிச்சயம் உன்னை தேடி வரும். உனக்கு கவசமாய் நான் இருக்க எதற்கு இவ்வளவு பயம் உனக்கு? எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் உனக்கு கைகூடும். உன் முயற்சியை என்றும் கைவிடாதே. உன் முயற்சிக்கான பலனை விரைவில் நீ பெறுவாய். அதற்கு பக்கபலமாய் நான் என்றும் உனக்காக இருப்பேன். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்தி பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ என் மீது முழுமையான நம்பிக்கை வை. உன் பாரத்தை எல்லாம் என் மீது சுமத்து. நீ உன் பிரார்த்தனையை வேண்டி நீண்ட காலமாக காத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனவேதனை எனக்கு புரியாமல் இல்லை தங்கமே. உன்னை காலத்திற்கு ஏற்றாற்போல் பக்குவப்படுத்தி உன் வாழ்விற்கு எது ஏற்றது என்பதனை புரிய வைக்கவே நான் காலம் கடத்துகின்றேன். என் குழந்தைக்கு எது நல்லதோ அதையே நான் தருவேன். உனக்கான நல்ல காலம் வந்துவிட்டது. அற்புதம் நடக்கப் போகின்றது.
அதிசயம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. இன்று ஒரு ஆனந்த செய்தியை நீ ஆனந்தமாக கேட்பாய். அப்பொழுது உன் மனதிற்குள் என்னை நினைப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.